Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. இந்த drama நான் உங்களுக்காக தான் வந்து எடுத்தேன். பட் யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து போடுற எஃபோர்ட்டுக்கு நீங்கள் வந்து உங்களோட ஆதரவை எனக்கு கொடுங்க. சரி, ட்ராமாக்குள்ளே போடலாமா? ஸ்டார்டிங் சீன்ல ரவி ஷாலினியை தான் காட்டுறாங்க. ஷாலினி வந்து ரூமுக்கு வந்து அந்த ரூமை சுத்தி முத்தி பார்த்துட்டு இருக்கா. ஏன்னா ஏற்கனவே இதுதான் அவளோட ரூமா இருந்திருக்கும். இப்ப அது ரவியோட ரூமா இருக்குல்ல, சோ அதனால ரூம்லாம் பார்த்துட்டு இருக்கா. அப்ப ரவி வந்து கேக்குறான், என்ன ஷாலினி என்ன பார்த்துட்டு இருக்க அப்படின்னு கேட்க, இல்ல ஒண்ணு இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஆஹ் அவ வந்து கபோர்டை வந்து திறந்து பாக்குறா. ரெண்டு கபோர்டு ஃபுல்லாவுமே வந்து ரவியோட ட்ரெஸ்ஸாவே இருக்கு. உடனே கேக்குறா, என்னது இது? இது வந்து நம்ம ரெண்டு பேருக்கும் தானே ஷேர் பண்ற ரூம். அப்படி இருக்கும்போது உன்னோட ட்ரெஸ் ஃபுல்லா இருந்தா அப்ப நான் என்னோட ட்ரெஸ் எல்லாம் எங்க வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி கேக்குறா. உடனே இவன் சொல்றான், ஓ அப்படியா, சரி சரி நானே வந்து ஆஹ் எல்லாத்தையும் எடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கபோர்டை மட்டும் அவனுக்கு வந்து காலி பண்ணி கொடுக்குறான். இதுல நீ உன்னோட ட்ரெஸ் எல்லாம் வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவனோட ட்ரெஸ் எல்லாம் எடுக்கும் போது ஷாலினி ரவி ரெண்டு பேரும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸா இருந்திருப்பாங்கல்ல, அந்த போட்டோஸ் எல்லாம் நிறைய இருக்கு. அதை கீழே விழுந்துடுது. அதை பார்த்துட்டு அவனும் டக்கு டக்குன்னு எடுத்து வைக்கிறான். ஷாலினியும் அந்த போட்டோஸ் எல்லாத்தையுமே கண்டு கண்டுக்காத மாதிரி இருந்துக்கிறா. அதுக்கப்புறம் ஒரு ரெட் கலர் சாரி இருக்கு, அதை போட்டுக்கிட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது டக்குன்னு ரவி வந்து நான் தான் போவேன், எனக்கு வந்து நான் ப்ரஷ் பண்ணணும், ஃப்ரெஷ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வீம்பு கொண்டு ஃபர்ஸ்ட் போய் ப்ரஷ் பண்ணிட்டு இருக்கான். உடனே ஷாலினிக்கு கோவம் வருது. ஏய் என்னடா பண்ணிட்டு இருக்க, அது என்னோட ப்ரஷ்டா அப்படிங்கிற மாதிரி அவ கத்துறா. என்ன சொல்ற, இது என்னோட ப்ரஷ் தான் பாரு, ப்ளூ கலர்ல இருக்கு அப்படின்னு சொல்ல, ஐயோ அதே கலர்ல தான் என்னோட ப்ரஷ் இருக்கும் பைத்தியக்காரா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஓகே இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு ப்ரஷ்லையும் அவங்க அவங்க நேம் வந்து எழுதி வச்சுக்கிறாங்க. இப்ப வந்து கன்ஃபியூஷன் ஆகாதுல அப்படின்னு சொல்லிட்டு அதோட அவன் வந்து ஃப்ரெஷ் ஆக போயிடுறான். இவன் இப்ப என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அவ கோவமா வந்து அவளோட ஃபேமிலி இருக்கிற அந்த சின்ன ரூம் இருக்குல்ல அங்கேயே போயிடுறா. அங்க போன உடனே அம்மாக்காரங்க தனியா கூட்டு போயிட்டு திட்டுறாங்க, எதுக்குடி இங்க வந்த, நீ உன்னோட ரூம்ல தானே நீ இருக்கணும், நீ ஏன் இங்க வந்த அப்படின்னு கேட்க, இந்த பாருங்கம்மா ரவி வந்து ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கான், அவனுக்கு எனக்கும் கண்டிப்பா செட் ஆகவே ஆகாது, அவனை வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கே எனக்கு விருப்பம் இல்லை, இப்ப அவன் கூட சேர்ந்து ஒரு ரூமை ஷேர் பண்றதுலாம் அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை, என்னாலலாம் அதெல்லாம் பண்ண முடியாது, நான் இங்கேயே இருந்துக்கிறேம்மா அப்படிங்கிற மாதிரி அவ சொல்றா. இந்த பாரு கல்யாணம் ஆயிடுச்சு, நீங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி, நீங்க ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்ட்ஸா இருந்தீங்க, அதெல்லாம் வேற, பழசையே யோசிச்சு யோசிச்சு உன்னோட மனசை போட்டு குழப்பிக்காத, அவ வந்து உன்னோட கணவன், அவனுக்கு நீ செய்ய வேண்டிய கடமைகள் நிறையவே இருக்கு, அதெல்லாம் நீ போக போக செய், ஆனா இப்ப நீ அவன் கூட தான் அந்த ரூம்ல தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கணவன் மனைவி உறவை பத்தி புரிய வைக்கிறாங்க. அவளுக்கு அது பிடிக்கலைனாலும் வேற வழியே இல்லாம அம்மா சொல்லிட்டாங்களேங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு அவளும் ரூமுக்கு போறா. கதவை லாக் பண்ணிட்டு குளிக்க போயிடா போல. இங்க அப்படியே ரவி வரா. ரவி வந்தோடனே கதவை திறந்துட்டு இருக்கான், லாக் ஆயிருக்கு. என்னடா அது, யார் லாக் பண்ணா என்னோட ரூம் அப்படின்னு யோசிச்சுட்டு வேகமா புடிச்சு தள்ளும் போது டக்குன்னு அந்த கதவும் திறந்துருது. ஏதோ ஒரு ஃபைலை தேடிதான் அந்த ரூமுக்கு வந்திருப்பான் போல. அந்த ஃபைலை வந்து தேடி கண்டுபிடிச்சிட்டு இருக்கான். அப்ப கரெக்டா நம்மளோட ஷாலினி வந்து டவலோட குளிச்சுட்டு அப்படியே ஃப்ரெஷ் ஆயிட்டு அப்படியே வந்து என்ட்ரி ஆறா. அவளை பார்த்த உடனே அவனுக்கும் ஷாக்கு, அவளுக்கும் பயங்கர ஷாக்கு. ஏய் நீ எப்படி இங்க வந்த அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வழுக்கி அப்படியே கீழே விழ போறா.
டக்குன்னு ரவி வந்து அவளை அப்படியே கேட்ச் பண்ணிடுறான். அப்புறம் என்ன, ஐ கான்டாக்ட்ல அவங்க ரெண்டு பேரும் அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. அந்த நேரத்துல கரெக்டா வந்து மாமியார்காரையும் வந்து இவங்க ரெண்டு பேரும் இந்த கோலத்துல இருக்கிறத பாத்துடுறா. அவளுக்கு வயிறு அப்படி பத்திட்டு எரியுது. இவங்க ரெண்டு பேரையும் எப்படியாவது பிரிக்கலான்னு பார்த்தா இவளுக்கு வந்து கிட்ட நெருங்கி நெருங்கி இருக்காங்களே, ஐயோ என்ன பண்றது தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு தலையில அடிச்சுட்டே கோவமா போறாங்க. அவங்களுக்கு சுத்தமா பிடிக்கல இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறது. அதுக்கப்புறம் ஷாலினி திட்டுறா, டேய் உனக்கு என்ன பைத்தியமா, உனக்கு கொஞ்சம் கூட மேனஸே இல்லையா, நான் குளிச்சுட்டு வர கதவு லாக் ஆயிருக்கு, அதை திறந்துட்டு இங்க வந்து உட்கார்ந்துருக்கியே, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறா. இந்த பாரு, நான் ஒன்னும் உன்னோட ரூம்ல வரல, இது என்னோட ரூம், எனக்கு என்ன தெரியும் நீ குளிச்சுட்டு வரேனே, என்ன நான் என்னோட ஃபைல் எடுக்க வந்தேன், கடைசியில வந்து நீ இந்த மாதிரி நினைக்கிற, நீ பாத்ரூம்லயே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண வேண்டியதானே, ஏன் இந்த ரூம் பொதுவான ரூம்னு உனக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் குட்டி குட்டி ஃபைட்ஸ் வந்து போட்டுட்டு இருக்காங்க. சரி நீ ரொம்ப ஓவரா பேசாம இங்க இருந்து போ, நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கத்துறா. அதெல்லாம் முடியாது, இது என்னோட ரூம், நான் இங்க தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வேணுக்குன்னு மெத்தையில படுத்துட்டு சீன் போட்டுட்டு இருக்கான். இதெல்லாம் பார்க்கும்போது அவளுக்கு காண்டாவது. ஆஹ் நீ அந்த சைடு திரும்ப அந்த சைடு திரும்ப அப்படின்னு சொல்லிக்கிட்டு இவ வந்து இந்த பக்கம் சாரி கட்டிட்டு இருக்கா. அவளுக்கு சாரி சுத்தமா வந்து கட்டவே தெரியாது. என்னடா பண்றது எப்படி கட்டுறது தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருக்கா. ஆனா அவளுக்கு ஒண்ணுமே தெரியல. அப்பதான் வந்து ரவி வந்து யோசிச்சு பாக்குறான் பழைய விஷயத்தெல்லாம். அப்ப காலேஜுக்கு வந்து இதே மாதிரிதான் வந்து ஷாலினி வந்து சாரி கட்டிட்டு போயிட்டு இருப்பா. அப்ப தடுக்கி வழுக்கி விழுந்துருவா. உடனே ரவி வந்து சிரிச்சுட்டு என்னாச்சு ஷாலு, என்ன சாரி எல்லாம் கட்டியிருக்க அப்படின்னு அவன் கேட்பான். அதுக்குதான் அவன் சொல்லுவான், இந்த மாதிரி நான் காலேஜுக்கு வந்து சாரி கட்டிட்டு போகணும்னு தான் பண்ணேன், நானே தான் கட்டினேன், இப்படி வந்து எல்லாமே அவுந்துடுச்சு, எப்படிதான் இந்த பொம்பளைங்க எல்லாம் சாரி கட்டுறாங்கன்னே தெரியலப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. சரி சரி இரு நானே ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரவி தான் அவளுக்கு சாரி கட்டுறதுக்கெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணியிருப்பான். சோ அதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு உடனே போனை எடுத்து கொடுக்குறான். இந்த போன்ல வந்து எப்படி சாரி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பாரு, அதுல உள்ள மாதிரி கட்டு அப்படிங்கிற மாதிரி அவன் ஐடியா கொடுக்க இவளுக்கு அது காண்டாவது. பட் இருந்தாலும் சரி சொல்லிட்டு போனை வாங்கிட்டு எப்படி சாரி கட்டுறதுன்னு சொல்லிட்டு பார்த்தா அதே மாதிரி கட்டிட்டு இருக்கா. இந்த சீன்லாம் செம்ம ஃபன்னியா இருக்கும். ஒரு வழியா சாரியும் கட்டி முடிச்சிடுறா. அப்பதான் வந்து நாத்தனாக்காரி வந்து ஷாலினி அண்ணி சீக்கிரமா வாங்க, உங்களுக்காக எல்லாரும் வெயிட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஆஹ் இந்த வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவளும் சொல்லிட்டு இருக்கா. அப்ப வந்து ரவி வந்து ஏதோ ஒரு ஃபைல் எடுக்கிறதுக்காக நடப்பா. அப்ப அவளோட சாரியில காலை வச்சிருவான் போல. அவளோட சாரி எல்லாமே மறுபடியும் அப்படியே கலைஞ்சு விழுந்துருது. உடனே இவளுக்கு பயங்கரமா கோவம் வருது. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த சாரி கட்டினேன், எதுக்குடா அப்படி பண்ண அப்படின்னு அவ கேட்க, நான் என்ன பண்ணேன், நீ அந்த அழகுல கட்டி இருக்க, சும்மா ஜஸ்ட் காலை வச்ச உடனே அவளோட சாரி எல்லாம் அவுந்து விழுந்துருது, டைட்டா கட்ட தெரியாதா அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்ல, அப்பதான் அவ யோசிச்சுட்டு இருக்கா, ரொம்ப லேட் ஆகுது சரின்னு சொல்லிட்டு அவன் டே கேட்டலான்னு சொல்லிட்டு எனக்கு நீ ஹெல்ப் பண்ணு சாரி கட்ட அப்படிங்கிற மாதிரி அவளே வந்து கேட்டுடுறா. அப்புறம் இவன் வந்து அவளுக்கு இவனே சாரி எல்லாம் கட்டி விட்டுட்டு இருக்கான். அந்த சீன்ல வந்து செம ரொமான்டிக்கா இருக்கும். ரெண்டு பேரும் அப்படியே ஐ கான்டாக்ட்ல அப்படியே பார்த்துட்டே வந்து அவன் சாரி கட்டி விட்டுட்டு இருப்பான். அப்ப அவனுக்கு வந்து ஆபீஸ்ல இருந்து கால் வரும். அப்ப வந்து ஷாலினி கால்ல கேட்ட உடனே, என்ன நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கீங்களா அப்படியா இப்படியான்னு சொல்லிட்டு அங்க ஆபீஸ்ல இருக்கிறவங்களும் இவங்களை ரெண்டு பேரையும் கலாய்ச்சி பேசுவாங்க. உடனே ரவியும் நான் அப்புறம் பேசுறேன்னு சொல்லிட்டு வச்சிருவான். உடனே வந்து இவளுக்கு கோவம் வருது, நீ எதுக்கு வந்து இந்த கால் அட்டன் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருப்பா. அதோட சாரியும் கட்டி விட்டுட்டு அவன் பாட்டா அங்க இருந்து போயிடுவான். அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு நைட்டு வந்து ஆஹ் இந்த மாதிரி ரிசப்ஷன் ஃபங்க்ஷன் போல. ஸோ அதுக்காக வந்து ஒரு பொண்ணு வந்து ட்ரெஸ்லாம் வந்து காஷ் காட்டிட்டு இருக்கா. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் இருக்கு, இதெல்லாம் வந்து பெரிய பெரிய பணக்காரங்க தான் போடுவாங்க, இது வந்து உங்களை மாதிரி ஆளுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஹை தான், பட் இருந்தாலும் வந்து பாருங்க இதெல்லாம் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் மட்டம் தட்டுற மாதிரி அந்த பொண்ணு பேசிட்டு இருக்கா. இதெல்லாம் தூரத்துல இருந்து ரவியும் தான் பாத்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஏதோ ஒரு சாரியை செலக்ட் பண்ணி அவளும் கட்டிட்டு வருவா. அந்த சாரியில அவ அவ்வளவு பிரிட்டியா இருக்கா. அதனாலயே என்னமோ தெரியல, ரவி வந்து வச்சுக்கண்ணு வாங்காம அவளையே வந்து மெய் மறந்து பாத்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அவளுக்கு ஒரு டைமண்ட் ஜுவல்லரியும் வந்து கிஃப்ட் பண்ணுவான் போல. சோ அதை போடுறதுக்கு அவ ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருப்பா. உடனே இவனே கழுத்துல போட்டு விட்டு அழகா வந்து எல்லாமே வந்து அவளை கேரிங்காவே பாத்துப்பான். அதுக்கப்புறம் ரிசப்ஷன் ஃபங்க்ஷனும் நடக்க ஆரம்பிக்குது. ரெண்டு பேரும் வந்து அழகா போஸ்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேமராமேனு கேட்க அவங்களும் அழகழகா போஸ்ட்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்ப பார்த்தா பயங்கர ஷாக்கு. அங்க ஒருத்தவர் வராரு. இவர் யாருன்னா, நான் ரவி ஏற்கனவே வந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு இருப்பான் இல்லையா, அந்த பொண்ணோட அப்பா தான் இவரு. இவனோட பிசினஸ் பார்ட்னரும் கூட. சார் நீங்களா அப்படிங்கிற மாதிரி அவன் பேச அவரும் வந்து நார்மலா தான் பேசிட்டு இருக்காரு. பின்னாடியே பார்த்தா என்னோட பொண்ணு வந்திருக்கா அப்படின்னு சொன்ன உடனே அங்க வந்து அந்த ரித்விகாங்கிற பொண்ணும் வரா. அவ தான் வந்து இவனை கல்யாணம் பண்ணிக்க இருப்பா இல்லையா, அந்த பொண்ணு தான் இது. Happy married life Ravi Shalini அப்படிங்கிற மாதிரி நார்மலா பேசுறா. அவங்க இதெல்லாம் பார்க்கும்போது அவனுக்கு ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளா இருக்கு. பாவம் இந்த பொண்ணை நம்ம ஏமாத்திட்டோமோங்கிற மாதிரி ஒரு கில்ட்டியாவே அவன் வந்து அவளை பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து இவனை தனியா கூட்டிட்டு போறான். எனக்கு தெரியும் நம்ம ரெண்டு பேரும் தான் வந்து கல்யாணம் பண்ணிக்க இருந்தோம், ஆனா சுச்சுவேஷன் வந்து இந்த மாதிரி மாறிடுச்சுல்ல, சோ நீ அதை பத்தி எல்லாம் யோசிக்காத, நான் நல்லா தான் இருக்கேன். அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு கிஃப்ட் கொடுக்கணும்னு நான் நினைச்சேன். இந்த கல்யாணம் வந்து உங்களுக்கு திடீர்னு தானே நடந்துச்சு, ஒரு என்கேஜ்மெண்ட் எதுவுமே நீங்க பண்ணிக்கல, அதனால நான் உங்களுக்கு வந்து ஒரு ரிங் எடுத்துட்டு வந்திருக்கேன், இந்த ரிங்கை வந்து நீ ஷாலினிக்கு எல்லாருக்கும் முன்னாடி போட்டு விடு அப்படிங்கிற மாதிரி அவன் வந்து ரொம்பவே நல்லவ மாதிரி சொல்லிட்டு இருக்கா. இவன் நல்லவளா கெட்டவளானே புரிஞ்சுக்க முடியல, அப்படிதான் இருக்கு. அதோட எல்லாருக்கும் முன்னாடியும் ரவியும் வந்து ஷாலினியோட கையில ரிங்கையும் மாட்டி விடுறான். அதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு பார்க்கலாம். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். Bye friend.